நல்லவர் என்று ஒரு மனுஷனால் சொல்ல முடியுமா? சாதாரண ஒரு எல்கேஜி அறிவு இருந்த இஸ்லாமிய அறிவு இருந்தால் கூட சொல்ல மாட்டான். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவன் என்பதை இன்னொரு மனிதனால் கண்டுபிடிக்க முடியாது. இது இஸ்லாத்தினுடைய பேசிக். ஏன் அவுலியாண்டா யாருன்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது இன் அவுலியாஹு இல்லல் முத்தகூன், அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் யார் என்று கேட்டால் அச்சமுடையவர்கள். அச்சம் எங்கே இருக்கும்? நெத்தில இருக்குமா? தலப்பாவுக்குள்ள இருக்குமா அச்சம்? ஜிப்பாவுல இருக்குமா? தெரிகிறதுக்கு அச்சம் இங்கே இருக்கும். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு மனுஷன் அல்லாஹ்வை அஞ்சினாதான் நேசர். அல்லாஹ்வை அஞ்சினானா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ செத்து போன பீடி மஸ்தான அவுளியாக்கி வச்சிருக்கிற, யானைக்கு தர்கா கட்டி வச்சுட்டு அவுளியாங்கிற, உன் அப்பன் பாட்டை யாரையெல்லாம் அவுளியான்னு சொல்லியிருப்பான்? எப்படி நீ அவுளியான்னு முதல்ல தீர்மானிப்ப? அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறார் என்று சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சொன்னா தான் நமக்கு தெரியும். அல்லாஹ் சொல்லாத வரைக்கும் அல்லாஹ் விட்டுருங்க. நான் ஒரு ஆள் நேசிக்கிறேன், கண்டுபிடிங்க பார்ப்போம் யார் நேசிக்கிறேன். நான் ஒரு ஆள் நேசிக்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம் யாருங்க? நான் யாரை நேசிக்கிறேன் உனக்கு சொல்ல தெரியல, ரப்பு நேசிக்கிறேன் நீ சொல்லிடுவியா? நான் யார்? புருஷன் பொண்டாட்டியை நேசிக்கிறான்னு பொண்டாட்டிக்கு தெரியாது, பொண்டாட்டி புருஷனை நேசிக்கிறான்னு நடிக்கிறான்னு அவனுக்கு தெரியாது. அப்ப இவன் என்ன செய்யறாரு? அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்னு உள்ளத்துல போய் பார்த்து கண்டுபிடிச்சு அல்லாஹ்வுடைய நேசரு. என்னங்கடா இது, நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய சிவத்துக்கு சொந்தம் கொண்டாடுறீங்களா? எவரை நீங்க அல்லாஹ்வுடைய நேசர் சொன்னாலும் அது அல்லாஹ்வுடைய ஆற்றலில் நீங்கள் உங்களுக்கு பங்கு கேட்கிறீர்கள், உங்களை அல்லாஹ்வாக ஆக்குகிறீர்கள். இது ஃபிரௌனுடைய தன்மை. ஆனா ரப்புக்கும் ஆலா, நான் தான் பெரிய இறைவன் என்று சொன்னானே, அந்த தன்மைக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடுகிறீர்கள். ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒருத்தரை அவுலியா என்று சொல்வதாக இருந்தால் நபிமார்களை சொல்லலாம். ஏன்? நபிமார்கள் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று குர்ஆன் சொல்லிவிட்ட காரணத்தினால். நபிமார்களில் யார் யார் பெயர்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறானோ அவங்கள அவுலியான்னு சொல்லலாம். நூஹ் நபி அவுலியா, சுலைமான் நபி அல்லாஹ்வுடைய நேசர், இப்ராஹிம் நபி நேசர், இஸ்மாயில் நபி நேசர், இசாக் நபி நேசர், யாக்கூப் நபி நேசரு, யூசுப் நேசரு, தாவூத் நேசர், சுலைமான் நேசர், துல்கிஃப்லு நேசர், சாலிஹ் நேசர், ஹூத் நபி அவங்க அவங்க நேசரு. இப்படி வந்து நான் யாரை லூத் நபி நேசர், இப்படி எந்தெந்த நபிமார்களை நேசர் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறானோ அவங்கள இறை நேசர் என்று சொல்லலாம். ஏன் சொல்லலாம்? அவன் சொல்லி தந்த காரணத்தினால். ஏன் சொல்லலாம்? இப்ராஹிம் நபி நேசர் படைச்சவன் சொல்லிவிட்டான் குர்ஆன்ல, அப்ப நம்மளும் சொல்லிக்கலாம். நான் நேசிக்க நானே சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல. அப்ப படைத்தவன் பொய் சொல்ல மாட்டான், நானாவது பொய் சொல்லிடுவேன், படைச்சவன் பொய் சொல்ல மாட்டான். அப்ப அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறான்னு சொல்லிவிட்டால் அவங்கள நேசர்னு சொல்லலாம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்க இவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய நேசரு என்று சொன்னா அவங்க வஹீயில தான் சொல்லுவாங்க, சொந்தமா சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த அடிப்படையில் சொல்லுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர், உமர், சில சஹாபாக்களை பற்றி எல்லாம் சொர்க்கவாசிகள்னு சொன்னாங்க. அவங்கள நேசர் என்று சொல்லலாம்.
ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு வந்த யாரை பற்றியும் அவர் அல்லாஹ்வுடைய நேசர் சொல்ல நீ யார்? எந்த மதரசாவிலும் இந்த நேசர் சனது வாங்கினார் அவர்? அல்லாஹ்வுடைய நேசருக்கு சனது மார்சல் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி சர்டிபிகேட் எவனாவது கொடுத்தானா? நீங்க எவனோ கிறுக்கனை கூட என்ன செய்வீங்க, அல்லாஹ்வுடைய நேசர்னு சொல்லியிருப்பீங்க. எப்படி அல்லாஹ்வுடைய நேசர் ஆவாரு? முதல் இந்த ஒரு அறிவு இருந்தா அல்லாஹ்வுடைய நேசர் சொல்லுவாங்களா? நாகூர் ஆண்டவர் அல்லாஹ்வுடைய நேசரா, அப்துல் காதிர் அல்லாஹ்வுடைய நேசரு. அப்துல் காதிர் யார் என்ன நீ பாத்தியா? அவர் காலத்துல வாழ்ந்தியா? ஒரு ஆளை பத்தி வெளிப்படையான செயலை அறிந்து கொள்வதா இருந்தா கூட அவரோட பழகி இருக்கணும், வாழ்ந்திருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். அப்படியும் கிடையாது. சரி, வரலாறையாவது படிச்சு பார்த்து ஒரு அவுளி ஏண்டா எப்படி நடக்கணும் அப்படியாவது இருக்குதா? நீ சொல்லக்கூடிய சாகுல் மீது ஆண்டவர்னு எடுத்துக்கிறோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பள்ளியாசல்ல மூணு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் என்ன செய்யறாரு, நான் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாரு. ஒருத்தர் என்ன செய்யறாரு, நான் ராத்திரி பூரா வணங்கிட்டே இருப்பேங்கிறாரு. இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, நான் எப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சுட்டு இருப்பேங்கிறார். மூணு பேரு தாங்கள் என்ன மாதிரி வணக்கத்தை செய்ய போகிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல விழுந்துருச்சு. விழுந்தோன்னு நினைச்சு நான் கேட்கிறாங்க, என்னப்பா யாருப்பா நீங்க? நாங்க தான். நீங்க தான் இப்படி பேசுனீங்களா? ஆமா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இங்க பாரு, உன்னை விட நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன். ஆனா அத்துக்காக்கும் லில்லா, அல்லாஹ்வை நேசிக்கிறதுக்கு தானே இதெல்லாம் வேணாங்கிற. நீ அல்லாஹ்வை நேசிப்பதை விட நான் அதிகமாக நேசிக்கிறேன். அப்படி இருந்தும் தூங்கவும் செய்கிறேன், வணங்கவும் செய்கிறேன், நோன்பு வைக்கவும் செய்கிறேன், நோன்பு விடவும் செய்கிறேன், கல்யாணமும் செய்கிறேன், புள்ள குட்டிகளை பெற்றும் இருக்கிறேன். ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, என்னுடைய இந்த சுன்னத்தை யார் புறக்கணித்தானோ அவன் என்னை சேர்ந்தவன் இல்லை. ரசூலுல்லாஹ்வை சேர்ந்த ஆள் இல்லை. யாரு? யாரு? கல்யாணம் பண்ணாதவர். கல்யாணம் பண்ணாதவர் யாரை சேர்ந்தவர் இல்ல? ரசூலுல்லாஹ்வை சேர்ந்தவர் இல்லை. நீ பாதுஷா நாயகம் கல்யாணம் பண்ணாரா? அதை சொல்லு. பாதுஷா நாயகம் துவா செஞ்சாரு கூத்தால் இருக்குன்னு சொல்றிய. நீ எழுதி வச்சுக்கிற வரலாறுல சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் கல்யாணம் பண்ணாரா? கல்யாணம் பண்ணாவிட்டால் அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சர்டிபிகேட் என்ன? ஃபமன் ரகிபான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. ஒவ்வொரு கல்யாணத்திலையும் காசு வாங்குற மட்டும் ஓதுறீங்களே இதை. ஒவ்வொரு கல்யாணத்திலையும் மறக்காம ஓதுறான் இதை. எது ஓதுறான்? ஃபமன் ரகிபான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய சுன்னத்தை புறக்கணிக்கிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் இல்லை. அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ், அனைவரும் பேண வேண்டிய ஒரு ஹதீஸ். இதை நீ சொல்லக்கூடிய சாகுல் ஹமீது என்பவர் செஞ்சாரா? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துப்படி கல்யாணம் பண்ணினாரா? கிடையாது. அப்ப அவருக்கு புள்ள யூசுப்னு ஒரு புள்ள இருக்குதே, அவருக்கு புள்ள ஒண்ணு அன்னைக்கு யூசுப் புள்ள சின்ன நாயகர் சின்ன எஜமான் இருக்காங்கல்ல, ஒரு பெரிய எஜமானா, உங்களுக்கு பேர் என்னது? சின்ன எஜமான். சின்ன எஜமான் ஒரு ஆளை போச்சு வச்சுக்கிறாங்கல்ல, அவர் யாருன்னு கேட்டா அது இன்னொரு இன்னொரு தப்பு. என்ன தப்பு?
அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆளை வந்து இன்னாருடைய மகன் சொல்வதாக இருந்தால் உதுஊஹும் லி ஆபாயிஹிம், அவங்க பெத்த தகப்பன் பெயரை சொல்லிதான் புள்ளை என்று அழைக்க வேண்டும். ஒரு ஆளை என்னுடைய புள்ளை என்று சொல்வதாக இருந்தால் நான் பெற்றிருக்க வேண்டும். உங்களுடைய வாப்பா என்று சொல்வதாக இருந்தால், அத்தா என்று சொல்வதாக இருந்தால் உங்களை அவர் பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல ஸைத் என்று ஒரு ஆளை எடுத்து வளர்த்தார்கள். அப்ப அவர் மகன் என்று சொல்லி என்ன வளர்த்தாங்க. இது அல்லாஹ் கண்டிச்சுட்டான், இனிமே சொல்லக்கூடாது. பெத்தா தான் தகப்பன், நீ ஸைதை பெறவில்லை, ஸைதுக்கு நீ தகப்பன் இல்லை, அப்படி சொல்லக்கூடாது என்று அல்லாஹ் என்ன தடுத்துட்டான். இவர் யாரு? சாவுல மீது பிறந்தவரா? அவர் யூசுப், அவர் பேரு யூசுப் நாயகங்கிறாங்களே, அவர் சாவுல மீது பிறந்தவரா? இல்ல. என்ன மேற்று கதை? இவர் போனாராம் ஒரு ஊருக்கு, அங்க வடநாட்டுல ஒரு ஊருக்கு போனாராம். போனோம் ஒரு ஆள்கிட்ட போய் புள்ள இல்லைன்னு முறையிட்டானா அவர்கிட்ட வந்துகிட்டு. அவருக்கு இருக்கு எல்லாரும் பொம்பளை புள்ள இல்லைன்னு அல்லாட்ட கேட்க வேண்டியதானே, புள்ள இல்லைன்னு அல்லாட்ட கேட்காம அந்த அவன் அந்த யார்கிட்ட கேட்டிருக்கிறான்? இவர் நாகூர் ஆண்டவர் இருக்கார்ல, இவர் போனாராம். இவர்கிட்ட வந்து அவன் கேட்டான், எனக்கு ஒரு புள்ள வேணும், ஏதோ கடையில மிஷின்ல செஞ்சு கொடுத்து நினைச்சான் போல இருக்கு, புள்ள வேணும். அவர் என்ன செஞ்சாராம்? இது சாகுல மீது முழுதுல எழுதி வச்சுக்கிறாங்க, சாகுல மீது கஞ்சுல் கராமாத்துல எழுதி வச்சுக்கிறாங்க, புக்குலையும் வச்சுக்கிறாங்க, அரபி கிதாபுல எழுதி வச்சுக்கிறாங்க. அதுல என்ன வருது? அவர் வெத்திலைய மெண்டு இதை கூடுவோம் பொண்டாட்டிக்கு. யாரு? சாகுல மீது சொன்னாராம், வெத்திலைய மெண்டு பாக்கு சுண்ணாம்புலாம் போட்டு இதை உன் பொண்டாட்டி கூடு, புள்ள பெற்றுருவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாராம் அவர் சொன்னாராம். அதை புள்ள அந்த பொம்பளை சாப்பிட்டோன்னே புள்ள கர்ப்பமாயிட்டான். கணவன் சேர்ந்து கர்ப்பமாவல, எதுல கர்ப்பமாவது? அவங்க எழுதி வச்சிருக்காங்க, நான் கதை சொல்லல, இருக்குது அப்படின்னு இருக்குது. அப்ப அப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன இது மூணு கிதாப்ல ஹிகாயத்திலையும் வருது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, புள்ள எல்லாம் பெத்தவனே அந்த பையன் கொஞ்சம் விவரம் அடைஞ்சவனே எங்க வாப்பா எங்கேண்டானா, பாப்பா வீட்டுல இருக்காரு, அவன் ஒரு அஞ்சு வயசு ஆனவன அப்படி எழுதி வச்சுக்கிறாங்க கிதாப்புல, மூணு கிதாப்புல, ஐநாபி என் வாப்பா எங்க, இந்த இருக்காரு வாப்பா, இந்த அம்ப பொண்டாட்டிக்காரு எம்மா காரி சொல்றான், இவர் இல்ல என் ஒரிஜினல் வாப்பா எங்கே, ஐநாபி ஹக்கா, ஹக்கான வாப்பா எங்கே அப்படின்னு கேட்டான். உடனே என்ன செஞ்சாராம், அப்பதான் ஆஹா ஆமா இது வெத்தலைக்கு பிறந்தாள் இருந்தாலே அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, வெத்தலைக்கு பிறந்த ஆளுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, ஆமாப்பா உங்க அப்பா வந்து அங்க இருக்கார், நாகூர்ல இருக்காரு, அங்க போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் புறப்பட்டு வந்து இதான் அவருடைய மகனா. ஏங்கடா இது குரானுக்கு மாத்தம் இல்லையா, நீ அவுளியாங்கிறிய, எழுதுற கதையாச்சும் ஒழுங்கா எழுதி வச்சியா? இந்த கதையை நானா உண்டாக்குனேன், நீ தான் எழுதி வச்சுக்கிற. இந்த கதையை நான் அவர் மேல டேமேஜ் பண்றதுக்கு நான் உட்கார்ந்து எழுதல, நீ தான் தர்காவுல இருந்து வெளியிடுற, நீ தான் விற்கிற, நீ தான் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிற, நீ தான் சுன்னத் ஜமாத் சபையில எல்லாம் இந்த புஸ்தகத்தை அரபிலையும் தமிழ்லையும் வச்சிருக்கிற, அதுலதான் எழுதி வச்சிருக்கிற, என்ன எழுதிக்கிற? அப்ப இவர் கல்யாணம் பண்ணல முதல் தப்பு. கல்யாணம் பண்ணாவிட்டால் அவர் அவுலியாவா இருக்க முடியாது. இவங்களுக்கு அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. ரசூலுல்லாவை கிண்டல் பண்றவனையெல்லாம் அவுலியான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவரை விடுங்க, எங்க ஊருக்காரன் ஒருத்தன் குணங்குடி மஸ்தான், எங்க ஊர், எனக்கு சொந்தக்கார ஆளு கூட வணங்குதா. அவர் பேரு, அவர் தொண்டிக்காரர் தான். அதனால தொண்டியார்பேட்டை தான் அவர் அடங்கி இருக்கிற இடம். மெட்ராஸ்ல இருக்குல்ல, மெட்ராஸ்ல தொண்டியார்பேட்டை தண்டையார்பேட்டை மாத்தி விட்டாங்க. அவர் தொண்டிக்காரரா இருக்கனால தொண்டியார்பேட்டை தான் பேர் ஆரம்பத்துல. அங்கதான் அவருக்கு தர்கா இருக்கிறது. எங்க ஊருக்காரர் தான் அது. இந்த சொந்தக்காரன் கூட வந்திருக்கிறாங்க எங்க ஊர்ல இருந்து. அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? அவர் ஒரு மகான். அவர் எழுதுறாரு, கல்யாணம் பண்ணாத, பண்ணுனா நாசமா போயிருவே. அவர் அவரு அவர் மஸ்தானுங்க. கல்யாணம் பண்ணலண்டா அவன் நாசமா போயிருவான் ரசூல்லா சொல்றாங்க. இவன் ரசூல்லாவுக்கு எதிராக இருந்தாலும் எழுதுறான், ஆடென்றும் மாடென்றும் வீடென்றும் தேடென்றும் ஆண்டவனை மறப்பாக்குவாள் அந்த நாரிகள் ஆசை வைத்த ஐயோ வையத்தில் பெண் கொண்ட பேர்பட்ட பாட்டையும் கேட்டையும் பேசுவோமே நெஞ்சமே. நீ கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா ஆடு மாடு வீடு போய் தேடுன்னு சொல்லி ஆண்டவனை மறப்பாக்கிடுவாள். பொம்பளை வீட்டுல இல்லாட்டி தான் ஆண்டவனை மறப்பான், தப்பு தப்பா நடப்பான். ஒழுங்கா ஒரு மனைவி கடிவாளம் போட்டுக்கிட்டு இருந்தா தான் இவன் ஆண்டவனை கூட ஒழுங்கா நினைக்குவான். இவனுக்கு அந்த விருப்பம் இல்லாட்டி தொலைஞ்சு போக வேண்டியதுதானே. அனைவருக்கும்.